Muthuselvam weatherman YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் மூன்றாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஒன்பது மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தினசரி வானிலை தகவல்களை உடனுக்குடன் பெற muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். தற்போதைய வானிலை அமைப்பின்படி தமிழகத்தின் கீழடுக்கில் நிலவி வரும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் வெப்ப சலனத்தின் காரணமாக இன்றைக்கு வட தமிழக மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், வேலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் திருப்பத்தூர் மற்றும் சேலம், கரூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. புதுச்சேரி, கடலூர், மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பான ஒரு மழைப்பொழிவு இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த குறிப்பிட்டு வரக்கூடிய திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஓசூர், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், சென்னை அதன் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்குமே தொடர்ந்து மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில சமயங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மற்றபடி மத்திய உள் தமிழக மாவட்டங்களிலும் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடியுடன் கூடிய மழையும், தென் தமிழக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை முதல் இடியுடன் கூடிய கனமழை வரையிலும் பெய்வதற்கான வாய்ப்புகள் மதியம் மற்றும் மாலை நேரங்களில் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு காணப்படுகிறது. உறுதியாக சொல்லணும் அப்படின்னா ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்கள் தொடங்கி தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கிழக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் வரையிலும் சேலம், ஈரோடு மத்திய பகுதிகளிலையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, வெஸ்டர்ன் காட்சஸ், கோயம்புத்தூர் மற்றும் அந்த பகுதிகளிலும் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் ஸ்பெல்ஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த பகுதிகளிலும் நீலகிரி, கோயம்புத்தூர் பகுதிகளிலும் விட்டு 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 அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குன்னூர், கோத்தகிரி, வால்பாறை, கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா தேனி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இன்றிலிருந்து அடுத்த நான்கு தினங்களுக்கு பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தென் தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டங்களில் தீவிரமடைவது என்பது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஜூலை பிற்பகுதிக்கு மேலே தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழை தற்போதைய தீவிரத்தின் அடிப்படையில் கேரளா மற்றும் வடக்கு கேரளா பகுதிகளில் வடக்கு கேரளாவுடைய கொச்சி முதல், அது மத்திய கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி முதல் காசர்கோடு முதல் கர்நாடக மாநிலம் மங்களூர் முதல் குஜராத் மாநிலம் அகமதாபாத் வரையிலும் தென்மேற்கு பருவமழையோட தீவிரமான நிலை எட்டியிருக்கிறது. சரியான காலகட்டத்தில் இயல்பான காலகட்டத்திலே இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்திலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இடைப்பட்ட பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் வட இந்திய மாநிலங்களிலுமே பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு என்பது தீவிரமடைந்து வருகிறது. மத்திய இந்திய பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் மத்திய பிரதேச மாநிலம் முதல் கிழக்கு பகுதியாக ஒடிஷா மற்றும் ஆந்திர பகுதிகள், இந்தியாவுடைய கிழக்கு மாநிலங்களிலும் கிழக்கு கடலோர பகுதிகளிலும் மழைப்பொழிவு என்பது தீவிரமடைந்து வருகிறது தென்மேற்கு பருவமழையின் காரணமாக. இதே நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த நான்கு தினங்களுக்கு வெப்பச்சலனம் மற்றும் காற்றின் திசைவேக மாறுபாடு, தென்மேற்கு திசை காற்று, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இவைகளின் காரணமாகவும் பல்வேறு இடங்களில் பரவலாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை இந்த மாத இறுதியில் பதினைந்தாம் தேதிகளுக்கு மேலே படிப்படியாக மிக தீவிரமடையும் என்கின்ற நிலை காணப்படுகிறது. அதற்கான அனைத்து சாதகமான கடல் சார்ந்த நிலைகளும் நிகழ்வுகளும் காணப்படுகின்ற காரணத்தினால தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள், தென்காசி, திருநெல்வேலி மேற்கு பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள் மற்றும் நீலகிரியிலிருந்து நம்ம கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் பணிகளை சீரமைப்பது நல்லது. ஆங்காங்கே ஆங்காங்கே நிலச்சரிவுகளும் மற்றும் வாகன போக்குவரத்து பாதிக்கப்படும் மலையோர கிராமங்களில் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காட்டாற்று வெள்ளங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அணைகளுக்கு நல்ல நீர் வரத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூலை பதினைந்திலிருந்து உருவாகி கர்நாடக மாநிலம் குடகு உள்ளிட்ட அணைகள், முக்கியமாக கர்நாடக மாநிலத்தில் என்னென்ன அணைகள்லாம் கேஆர்எஸ்லேருந்து கே கபினி உள்ளிட்ட பகுதிகளில் என்னென்ன அணைகள்லாம் இருக்கிறதோ எல்லா அணைகளும் நிரம்பி இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே கர்நாடகாவிலிருந்து அனைத்து அணைகளிலிருந்துமே தண்ணீரை திறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதனால் இந்த வருஷம் காவேரி பிரச்சனை தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த ஆண்டு வந்து சீராக தண்ணீர் என்பது கர்நாடகாவிலிருந்து வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி ம மேட்டூர் அணை மேட்டூர் அணையும் நிரம்பி நல்ல ஒரு விவசாயத்திற்கு ஏற்ற ஒரு காலநிலை தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் நல்ல மழை பெய்யும். நன்றி, வணக்கம்.